Nagai வெளிப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ திருவற்றீஸ்வரர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் கீதா ராணி வழிகாட்டுதலின் பேரில் மாணவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மாதிரி தொழிற்சாலை, உலக வெப்பமயமாதல் தடுத்தல், மழைநீர் சேகரிப்பு, சூரிய சக்தி மூலம் மின்சாரம் உற்பத்தி, குதுப் மினார், லைட் ஹவுஸ், பழம் மற்றும் காய்கறிகளால் ஆன பொம்மை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படைப்புகளை மாணவ மாணவியர் காட்சிப்படுத்தியிருந்தனர். அப்போது விவசாயி, மருத்துவர், செவிலியர், பைலட் உள்ளிட்ட வேடமணிந்த மாணவர்கள் செய்யும் பணிகள் குறித்து ஆட்சியரிடம் மழலை மொழியில் விளக்கினர். பள்ளி செயலர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் அருண்தம்புராஜ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு இனிப்புகள் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். இக்கண்காட்சியில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பங்கேற்றனர். ஐந்து வயது முதல் பனிரெண்டு வயது வரை உள்ள மாணவர்கள் காட்சிப்படுத்திய படைப்புகள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருடைய கைவண்ணம் சார். பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம் சார். ரெண்டாயிரத்தி எல்லாமே
பின்னாடி பின்னாடி.
சரி. இதெல்லாம் குழந்தைங்க செஞ்சது சார். வாங்க வாங்க வாங்க.
நெய்த்திணை பொங்கல் சார், ராகி வந்து கிச்சடி சார், கவுச்சி.
ஆமா சார், அது திணை வகைகள்.
சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் சார்.
சார், இந்த குழந்தைகள் எல்லாம் பார்வையிட்டது மிக மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என் பள்ளி செயலர் அவர்கள்.
பள்ளிக்கு வந்து வருகை புரிவதற்கு ஏற்ற வகையில் அனை எப்பொழுது எந்த என்ன உதவி கேட்டாலும் அனைத்தையும் செய்து தரக்கூடிய ஆட்சியர் வருகை தந்து குழந்தைகள் எல்லாம் பார்வையிட்டது மிக மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எம் பள்ளி செயலர் அவர்கள் இந்த அளவுக்கு எங்களுக்கு செய்வதற்கு பல உதவிகளை செய்து ஒரு அருமையான ஒரு காற்றோட்டம் மிக்க ஒரு நல்ல ஒரு கட்டிடத்தை எல்லாம் தந்து இன்னைக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகளும் மற்ற அனைவரும் இங்க பள்ளிக்கு வந்து வருகை புரிவதற்கு ஏற்ற வகையில் அனை எப்பொழுது எந்த என்ன உதவி கேட்டாலும் அனைத்தையும் செய்து தரக்கூடிய என் பள்ளி செயலர் அவர்களுடைய ஒரு காலத்தில் பேசப்பட்டது. இடமே இல்லாம குழந்தைங்கள்லாம் ரொம்ப மோசமான நிலையில கும்பகோணம் இன்சிடென்ட் நடக்கும்போது முகம் இடமே இல்லாம இருந்தோம். சார் இந்த ஸ்கூலை வாங்கி எங்களை வந்து இன்னைக்கு சாருக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்முடைய மாவட்ட ஆட்சியருக்கு தெரியணுங்கிறதுனால இதை சொன்னேன். இப்படி இப்பொழுது நம்முடைய செயலர் அவர்கள் வரவேற்புரை சொல்வார்கள்.
பல வேலைகள் நடுவிலே போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்கு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஏஇஓ.
ஆயினும் நான் காக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்குப்பட்டு எப்பொருள் யார் யார் வாய்.